நேற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஏமகற்பு கோவில் காலை மாட்டின் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கி கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஏம கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் முத்தன் துணையோடு K.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா.
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஏம கருப்ப கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மதுரை மாவட்ட மேலூர் வட்டம் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி காளையினுடைய உரிமையாளரும் தொழிலதிபர் அண்ணன் இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஆர் வி பரதன் அண்ணன் அன்பு தம்பிகள் ஏ ஞானவேல் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட அண்ணன் ஞானவேல் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்ட நன்னி எம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சாணிப்பட்டி ஆட்டி வியாபாரி தெய்வந்திரன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
ஐந்தறி உள்ள ஒற்றை காளைக்கு பெருமை இசத்திடவா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சார் சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை
அப்போ நம்பர் ஒன்பது தொப்புலாம்பட்டி நம்பர் ஒன்பது. அப்ப நம்பர் ஒன்பது சீட்டியடிக கைதட்டு வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஏமகருப்பு கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீரவள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் துறையோடு வே புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தல்லாகுள முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர் சார்பாக we Ayyanar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட அருவிமலை அம்மச்சி துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை.
அந்த காலை எழுதுவதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வம்பாரி சுவாமி குழு வீரர்கள் உழந்திருப்ப சார் சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ஏம கருப்பு கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அண்ணே சப்ஜூட்டு, அண்ணே சப்ஜூட்டு ஆறாவது நம்மளோட உட்கார்ந்துருங்க, எந்திரிக்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட அருவிமலை அம்மச்சி துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறியதோர் மாற்றம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. அப்ப
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்த வீட்டில் சீட்டு கைதிர வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியை கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் முத்தன் துணை.